بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
ويل لكل همزة لمزة.
குறை சொல்லி புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான்.
الذي جمع مالا وعدده.
அத்தகையவன் செல்வமே நிலையானது என எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான்.
يحسب أن ماله أخلده.
நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான்.
كلا لينبذن في الحطمة.
அப்படி அல்ல, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் எறியப்படுவான்.
وما أدراك ما الحطمة.
ஹுத்தமா என்ன என்பதை உமக்கு அறிவிப்பது எது?
نار الله الموقدة.
அது என்றென்றும் எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நெருப்பாகும்.
التي تطلع على الأفئدة.
அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும்.
إنها عليهم مؤصدة.
நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும்.
في عمد ممددة.
நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக.